இன்று நம்ம தலைவர் திமுக தலைவராக பொறுப்பேற்று எட்டு ஆண்டுகளை நிறைவு செய்கிறார். இந்த நாள்ல தமிழ்நாடு அரசின் சாதனை பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன சாதனைனா, தொழில் வளர்ச்சியில தமிழ்நாடு பதினஞ்சு சதவீத வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் இவ்வளோ பெரிய உச்சத்தை தொட்டிருக்கு. கர்நாடகா பார்த்தோம்னா ஆறு சதவீத வளர்ச்சி, உத்தரப்பிரதேசம் எட்டு சதவீதம், குஜராத் பதிமூணு சதவீதம், மகாராஷ்டிரா பதிமூணு சதவீதம். பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு பதினஞ்சு சதவீத வளர்ச்சியை தொழிலில் அடைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னாக்க, சட்டம் ஒழுங்கை சீராக பேணி காத்து தொழில் தொடங்குவதற்கான அனைத்து கட்டமைப்புகளும், மின்சாரம் மற்றும் நிலம் கையகப்படுத்துதல், அந்த கட்டமைப்புகளை உருவாக்கி கொடுத்ததுனால தமிழ்நாட்டுல தொழில் வளர்ச்சி பதினஞ்சு சதவீதம் அடைஞ்சிருக்கு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த சூழலை நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம். இதையெல்லாம் பிஜேபி அரசாங்கம், பிஜேபி தலைவர் அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, திமுக மீது அள்ளி தெளித்த அவதூறுகளை நம்ம சொல்லல, தமிழ்நாடு வளர்ச்சி பதினஞ்சு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு திமுக அமைச்சர்கள் கூட சொல்லல, நம்ம முதல்வர் சொல்லல. இதையெல்லாம் சொன்னது யாருன்னா பிஜேபி அரசாங்கம். அவங்க அள்ளி கொடு தெளித்த அவதூறுகளை அவங்களே முறியடிச்சிட்டாங்க என்ற இந்த நற்செய்தியை நம்ம தலைவராக பொறுப்பேற்ற அந்த எட்டாம் ஆண்டு நிறைவு செய்யும் நாளில் வெளியிட்டிருக்காங்க. நம்ம தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கோபாலபுரம் இளைஞர் திமுக என்ற அந்த அமைப்பாளராக திமுகவுல செயல்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திமுக தலைவராக பதவியேற்று தலைவராக சந்தித்த பதினோரு தேர்தல்களிலும் வெற்றி பெற்று கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து நடத்தி எடுத்து செல்லக்கூடிய நிர்வாகத்திலையும் சிறப்பான தலைவர் என்று பெயர் எடுத்திருக்கிறார்.